Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நாங்கள் என்ன காட்ட போகிறோம்டா, எங்களோட மகன் வந்து சேர்த்த உண்டியலை வந்து இன்றைக்கு உடைக்க போகிறோம். அதை தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள்.
You got money.
Yeah.
Tight.
Too hot. It's open.
It's too, it's too hot.
Yeah.
இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். நாங்கள் அதை வந்து வெளியில் எடுக்க போகிறோம் எல்லா காசையும்.
பிடிங்க பிள்ளை பிள்ளை பிடிங்க இதில் பிடிங்க.
ஒன் பவுண்ட் காயின்ஸாக தான் சேர்த்த நாங்கள். அதே மாதிரி அதுக்குள்ள தாளும் போட்டு வச்சுருந்தோம் நாங்கள்.
Mommy.
கவுண்ட் பண்ணுங்க, எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க பாப்போம்.
இதங்க காசு
இது வந்து ஸ்கொட்லாண்ட்,
ஸ்கொட்லாண்ட்லேருந்து வந்த மீனாண்டி வந்தவ.
ஸ்கொட்லாண்ட்லேருந்து வந்தாக்கள் தந்த காசு இது, Scotland காசு.
Mommy, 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 who's that?
ஏ இது எலிசபெத் குயின் ஐயா.
The queen.
ஏ
ம்.
எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணிட்டு சொல்கிறோம். இது இவருக்கு சேமிப்பு பழக்கம் பழக்கணுமன்றதுக்காக தான் இந்த உண்டியலை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினாங்க சேமிக்க. மாதம் மாதம் ஃபைவ் பவுண்ட் போட்டு சேமிக்க விடுவோம். இப்போ எங்களை விட்டு பெரிய மனுஷர் எண்ணுறார் காசு. எண்ணுறீங்களோ காசு?
Mm.
எவ்வளோ கிடக்குது?
Oh, what? What castle?
ஓ எவ்வளோ கிடக்குது?
What's one castle?
நீங்கள் உள்ள போட்டுட்டீங்க பாருங்க, நீங்கள் உள்ள போட்டுட்டீங்க. எவ்வளோ எண்ணிட்டீங்க? எண்ணுங்க பாப்போம் எவ்வளோ கிடக்குண்டு எண்ணுங்கோ.
One,
ah
two,
ah
three,
ம்
four, five,
ம்
six, seven,
ம்
eight, nine.
இங்கே காசு வாசம் அடிக்கணுமென்ட்டு சாம்பிராணி குச்சி கூட போட்டு வச்சு கிடக்குதுக்குள்ள.
Picasso.
S O A
Mommy, Picasso. Oh no, no, it's not daddy.
இப்போ ஃபுல்லாகவே எல்லாத்தையும் நாங்கள் வந்து அடுக்கி முடிச்சிட்டோம். எண்றதுக்கு ரெடியாக ஈஸியாக வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், தாழ் காசில் வந்து நூற்றி எழுபது பவுண்ட்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே. இந்த ஃபர்ஸ்ட் ரோ வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பவுண்ட் காயின்ஸாக அடுக்கி இருக்கிறேன். ஒன்றில் வந்து டென் பவுண்ட் மாதிரி ஹண்ட்ரட் பவுனுக்கு வச்சுருக்கிறேன். செகண்ட் ரோவும் அதே மாதிரி, தேர்ட் ரோவும் அதே மாதிரி, ஃபோர்த் ரோவில் வந்து டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் தான் இருக்குது. டென் டென்னா அப்படி அடுக்கியிருக்கிறேன். ரெண்டு ரூபா காயின்ஸை வந்து டென் டென் பவுண்ட்ஸாக எயிட்டி பவுண்ட்ஸுக்கு தான் வந்திருக்குது. இது வந்து ஃபிஃப்டி பென்ஸில் வந்து டென் பவுனுக்கு அடுக்கி இருக்கிறேன். இது ஒரே ஒரு ஃபிஃப்டி பென்ஸ். இதில் டூ பவுண்டில் ரெண்டு காயின்ஸும் ஒன் பவுண்டில் த்ரீ காயின்ஸும் இருக்குது. ஃபுல்லாக அப்படி பார்க்க ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி பவுண்ட்ஸ் தாள் காசும், ஃபர்ஸ்ட் ரோவில் ஹண்ட்ரட்டும், second row hundred, third row hundred, fourth row வந்து twenty pounds, fifth row two pounds காயின்ஸில் வந்து எயிட்டி பவுண்ட்ஸும், இந்த ஃபிஃப்டி பென்ஸில் வந்து டென் பவுண்ட்ஸும், இதில் fifty four fifty pence, four pen four pounds and three pounds and கணக்கில் என் மகன் வந்து சேமிச்சிருக்கிறார் அவற்றை உண்டியல்ல. இது வந்து அவர் பிறந்த காலத்துலேருந்து ஒரு அவர் ஒரு சிக்ஸ் மந்தில் இருக்கைக்கு அவருக்கு உண்டியலுக்கு அவற்றை கையாலேயே போட்டு பழக்கினதால் அதுலேருந்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இப்படி சேமிக்கிற பழக்கத்தை வந்து சொல்லி கொடுங்க. இது ஒரு நல்ல பழக்கம். நீங்களுமே இதை செய்து பாருங்கள். உங்களுக்கும் ஒரு நாளைக்கு ஓப்பன் பண்ணிக்கல சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.